வணக்கம் என்னாரே நட்புகளே, சகோதர சகோதரிகளே, அருமை மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் காலை வணக்கம். அதாவது ஒரு ரெட்டை மாட்டு வண்டி இருக்குன்னா அந்த ரெண்டு மாடும் ஒரே மாதிரி அந்த ஒத்தடி பாதையில் போனாதான் போகிற இடத்துக்கு நம்ம போய் சேர முடியும். என் கூட இருக்கிற மாடு ரெண்டுமே அடங்காத மாடு. ஒன்று சண்டி மாடு, இன்னொன்று எதுக்குமே அடங்காத ஒரு ரவுடி மாடு. நான் சண்டி மாடுன்னு யாரை சொல்கிறேன், ரவுடி மாடுன்னு யாரை சொல்கிறேங்கிறது உங்களுக்கே நல்லா தெரியுது. சண்டி மாடு என்ன பண்ணுது, நான் எப்படித்தான் நீங்கள் என்ன சொல்கிறீங்க மாமா, உங்கள் குடும்பத்தில் உங்கள் மையன் இருக்கேன், அவனுக்கு ஒரு நல்லபடியாக ஒரு கல்யாணத்தை பண்ணுவீங்க, ஒரு மெடிக்கல் ஷாப் ஆரம்பித்து கொடுங்க, இல்லை ஒரு செல்ஃபோன் கடையை வச்சு கொடுங்க, அவன் வாழ்க்கையை பாருங்க, கூத்தியா வீடே கதின்னு கிடக்காதீங்க, அப்பாட்டி வந்து கடைசியில் உங்களுக்கு எருவாட்டி வைக்க போகிறது கிடையாது, உங்கள் பொண்டாட்டி தான் கபர்ஸ்தான் குழிக்குள்ள இறக்க போகிறாங்க, உங்களுக்குன்னு இருக்கிற பிள்ளைகளுக்கு நீங்கள் நல்லது செஞ்சுட்டு நீங்கள் எப்படியும் நாசமாக போங்க, எங்களுக்கு அது தேவையில்லை, பிள்ளையோட எதிர்காலத்தை பாருங்கன்னு சொல்லி நீங்கள் சொல்கிறீங்க. நீங்கள் சொன்னதுக்காக உங்கள் பேச்சை மதித்து என் மகனுக்காக பொண்ணு பார்க்கறதுக்கு வாப்பா குற்றாலத்துக்கு போகலாம், செங்கோட்டைக்கு போகலான்னு சொன்னவே நான் தான். உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இப்பயும் நான் அந்த நிலைப்பாட்டிலேருந்து மாறுபடலை, அதே மைண்ட் செட்டில் தான் நான் இருக்கேன். ஆனால் இது எல்லாத்தையுமே காலையில் நான் 20 நிமிஷம் காட்டு கத்து கத்திருக்கேன். நேற்று 8 நிமிஷம் வீடியோவில் எல்லாத்தையும் கேட்டுட்டு பச்சை புடவை வந்து சுகையில் வாங்கி கொடுப்பாரு, அதை ராஜ்மஹாலில் வாங்கி கொடுப்பாரு, ரிசப்ஷனுக்கு அவரும் வருவார், இப்படிலாம் பேசி என்னை வெறுப்பேற்றி என்னைய காமெடி பீஸ் ஆக்குனா அப்போ யார் மேலே தப்பு? என் மேலே தப்பா இல்லை சுமி மேலே தப்பா? கொஞ்சம் நல்லா யோசிச்சு சொல்லுங்க. நீங்கள் தானே சொல்றீங்க ஒரு குடும்ப தலைவராக பொறுப்பான ஒரு தகப்பனா நடந்துக்கங்க மாமா, பிள்ளைக்கு முதல் என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க மாமா அப்படின்னு சொன்னது நீங்கள் தானே. உங்கள் பேச்சை மதிச்சு தானே நானும் சரி இவளுடைய எதிர்ப்பையும் மீறி இவளுக்கு நான் புரிய வைக்கிறதுக்குள்ள எனக்கு போதும் போதும் ஆகிப்போச்சு. எப்பா இந்த மாதிரி வந்து அவனுக்கு ஒரு நல்லது காரியத்தை பண்ணி வச்சாதான் நாளைக்கு நான் முழுசாக உங்ககிட்ட வர முடியும். உனக்கு வீடு வாசல் வாங்கி கொடுக்கணும்னா நான் கூட இருந்து இப்போ ஒரு வீடே வாங்குறா, இடம் வாங்கி போடுறா, அதில் இப்போ ஒரு வீட்டை கட்டுறா, துணைக்கு கூட மாட நான் தான் நிற்கணும். ஒரு வீடு கட்டுறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது, உங்களுக்கே தெரியும். என் உடல்நல கண்டிஷன் நாளுக்கு நாள் தேஞ்சிக்கிட்டே போகுது. கழுதை தேஞ்சு கட்டரும்பான கதையாக என் உடம்புக்குள்ளே ஓராயிரம் வியாதி. நான் நல்லா இருக்கும் போதே என் மகனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு உனக்கு ஒரு வீடை கட்டி கொடுத்துட்டேன்னா என்னுடைய ஆத்மா சாந்தி அடையும். நாளைக்கு நானே மண்டையை போட்டாலும் எனக்கு ஒரு பிரச்சனை இல்லாமல் என் ஆத்மா போய் எங்கள் அம்மா கூட போய் சேர்ந்துடும். நான் அதுக்கு தான் நான் வந்து இங்கிட்டும் பார்த்துக்கிட்டு அங்கிட்டும் பார்த்துக்கிட்டு ரெண்டு பேர்த்துக்கு பேலன்ஸ் பண்ணிக்கிட்டு போகிறேன். உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இவகிட்ட அதை புரிய வைக்கிறதுக்கே பல மாதம் ஆச்சு. ஏற்கனவே இப்படி தான் இவளை 2 தடவை குற்றாலம் கூட்டு போயிட்டு வரும்போதெல்லாம் நான் என் ஃபேமிலியை கூட்டு போகிறேன் கூட்டு போகிறேன்னு சொன்னதுக்கு அதெல்லாம் முடியாது, அப்படின்னா நீ அப்படியே போயிரு, நீ வராத, நான் இலுப்பூருக்கு போகிறேன் இல்லை தாராபுரத்துக்கு போகிறேன், என் புருஷன் பாலவிநாயகன் தாராபுரத்துக்கே வேலைக்கு வந்துட்டேன், ஸோ நான் அங்கே போய் இருந்துக்கிறேன், நீ தாராளமாக போயிட்டு வான்னு சொல்லி என்னை பிளாக்மெயில் பண்ணிக்கிட்டே இருந்தான். இப்போ நான் கூப்பிட்டு முந்தானாலும் விவரமாக நைட்டு உட்கார வச்சு என்னைக்கு திலீபாவை வந்து இந்த காலேஜில் சேர்க்க போகிறேன், அவனுக்கு ஒரு கல்யாணம் லவ் மேரேஜோ அரேஞ்ச் மேரேஜோ அவனா பார்த்து முடிச்சுக்கிட்டுன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டா பார்த்தீங்களா?
அன்னைக்கு நைட்டு 10 மணிக்கு மேலே நான் லைவை போட்டு முடிச்சுட்டு 2 பேரும் டிஸ்கஸ் பண்ணுறோம். இதை பற்றி வந்து ஒரு முடிவெடுத்தே ஆகணும்ப்பா, இழுத்துக்கிட்டே போக முடியாது, எனக்கும் உடம்பு சரியில்லை, அவனுக்கும் வயசாகி போயிட்டுன்னு சொல்லி விவரம் பூரா பேசி அவகிட்ட பச்சை கொடியை காட்ட வச்சு அவள் அதுக்கு க்ரீன் சிக்னல் கொடுத்து நானும் மறுநாள் காலைல வந்து சுமி நீ வா, நம்ம 2 பேரும் சேர்ந்து செங்கோட்டைக்கு போவோம், பிள்ளைகளை கூப்பிட்டு போவோம், சொந்த பந்தத்து வீட்டுக்கு போய் பேசுவோம், ஃபோனில் பேசிட்டு போய் பொண்ணுங்கன்னு பார்ப்போம், காலாகாலத்தில் வர்ற பொங்கலுக்குள்ளே ஏதாவது ஒரு நல்லதை செஞ்சு வச்சுருவோம்னு சொல்லி நான் முடிவெடுத்தா அப்படியே அதை காமெடி ஆக்கி விட்டு சுகையிலு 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 எப்போ பார்த்தாலும் வாயை திறந்தாலே சுகையிலு இப்படி பேச்சு போனால் ஒரு மனுஷன் எப்படி ஒரு வீட்டில் வந்து நல்ல காரியம் பண்ணுறதுக்கு வருவேன்? நானே சொல்கிறேன், இப்படி வந்து ஒரு குடும்பத்தில் ஒரு ஆம்பளை தான் அப்படி தறிகட்டு போயிட்டேன், ஒரு பொம்பளை நீ வந்து வீட்டில் இருக்கிறவ எப்படி இருக்கணும்? இப்போ இதுலேயுமா காமெடி? இது காமெடியா இல்லை உண்மையிலேயே வந்து நீ வந்து அவனை வச்சு தான் எதுவும் நடத்த போறியா? எனக்கு தெரியலை. அப்படி நடத்துறதா இருந்தால் தாராளமாக போய் அவனை வச்சே பொண்ணு பார்க்க. இதில் என்னமோ அவர் 10 லட்ச ரூபா தர்றாராம், இவங்களுக்கு பட்டுப்புடவை எடுத்து கொடுக்குறாராம், கல்யாணத்துக்கு மண்டபம் பிடிச்சி கொடுக்குறாராம், பிரியாணி போடுவாராம், எல்லாமே அவர் பார்த்துக்கிடுவாரு. ஆனால் பொண்ணு யார் கொடுப்பா? ஒரு தகப்பனா நான் வந்தாதான், நீயும் நானும் ஜோடியா போனாதான் இவங்க தான் சரி தகப்பேன் தாய், இவங்களுக்கு தான் இந்த பையன், இவங்களுக்கு வந்து பிள்ளைக்கு வந்து நம்ம பொண்ணு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. நீ வந்து ஒரு கல்யாணத்துக்கே கள்ளக்காதலனை கூட்டு போய் கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சேன்னா இது நியாயமா? நான் கள்ளக்காதலைன்னு சொல்றதை பத்தி யாரும் கோச்சுக்கிறாதீங்க, ஏன்னா கதை அப்படிதான் போய்கிட்டு இருக்கு. நானும் ஒரு கற்பனை கதாபாத்திரம், அப்படி ஒரு ஆளே இல்லை அப்படிதான் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் போகிற போக்க பார்த்தா உண்மையான புருஷன் என்னை ஓரம் கட்டிட்டாங்க, ஒதுக்கி தள்ளிட்டாங்க. கள்ள புருஷனை வச்சு கல்யாணம் பண்ணுற அளவுக்கு துணிஞ்சிட்டா சுமி. இதுதான் நான் சொல்றது. இதில் வந்து அவன் எனக்கு போனை போட்டு போய் என்னைய டார்ச்சர் பண்ணாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. ஏன்னா நீயா உன் தலையில கொல்லிக்கட்டை எடுத்து நீ சொரிஞ்சுக்கிற. நான் நியாயமாக தானே பேசுகிறேன். எதா இருந்தாலும் மீடியாவுக்குள்ள உன்னுடைய பர்சனலை கொண்டு வராத. ஏற்கனவே நம்ம குடும்பமான சந்தி சிரித்து நாரி போய் கிடக்கு. இதில் சுகையிலுங்கிறவனை உள்ளே கொண்டு வந்து உன் சப்ஸ்கிரைபரையும் இழந்துட்ட, வியூவர்ஸையும் இழந்துட்ட, உனக்குன்னு கெட்ட பேர் தான். சும்மா ஒரு 10 பேர் வந்து உன்னை வந்து உசுப்பேத்தி விடுறாங்க, சுகையில் சுமி பெஸ்ட் ஜோடிங்கிறாங்கிறதுக்காக நீ பெஸ்ட் ஜோடி ஆயிர முடியாது. நீ எப்பயுமே ஒஸ்ட் ஜோடி தான். அப்போ நீ எங்களை குற்றம் சொல்லி அதை நியாயப்படுத்த பார்க்குற, எங்களுடைய வீடியோக்களை எடுத்து போடுற, நாங்கள் கட்டி பிடிக்கிறது முத்தம் கொடுக்கறதெல்லாம் எடுத்து போட்டு இந்த இவங்க பண்ணுறதை விட நான் பண்ணது என்ன பெருசாங்கிற மாதிரி உன்னுடைய தரப்பை நியாயப்படுத்துகிற. நான் இப்போ இதை நியாயப்படுத்துறதுக்கெல்லாம் நேரம் இல்லைன்னு சொல்ல வர்றேன். நீ காதல் பண்ணுறியா, எந்த கர்மத்தையும் பண்ணி தொலை, எந்த கர்மாந்திரத்தையும் பண்ணி தொலை, எனக்கு தேவை கிடையாது. ஆனால் என் மகன் கல்யாணம் ஆகுற வரைக்கும் கொஞ்சம் அடக்கி வாசிச்சா உனக்கு நல்லது.
நீ சொல்கிற மாதிரியே வந்து உனக்குன்னு ஒரு வாழ்க்கை தேவைப்படுது. நீ வந்து கூத்தியா கூட போயிட்டா, வப்பாடி கூட போயிட்டா, குடும்பத்தை பார்க்க மாட்டேங்கிற. நானும் 5-6 வருஷமாக பொறுத்து பார்த்தேன். இப்போ 7வது வருஷம் தொடங்கிருச்சு. இன்னும் நீ அந்த 7.5 சனியை விட்டு வெளியே வர மாட்டேங்கிற. கேட்டால் இந்தா வந்துடுறேன், அந்தா வந்துடுறேன், பிள்ளைக்கு கல்யாணம் முடிக்க வைக்கும்போது வர்றேன், நிரந்தரமாக வர்றேன், அவளுக்கு ஒரு வீடை கட்டி கொடுத்துட்டு வர்றேன், இப்படி படத்தை ஓட்டுறியே தவிர குடும்பத்துக்கு வந்து எதையா செய்யணுங்கிற நினைப்பே உனக்கு இல்லைன்னு சொல்லி சுமியோடைய தரப்பு வாதம். நான் அதுக்காகத்தான் சரி இவளுக்கு காலகாலத்தில் ஒரு இடத்தையாவது வாங்கி கொடுத்து இஎம்ஐ லோனை போட்டு இவளை செட்டில் பண்ணி விட்டுட்டு குடும்பத்தோட போவோம் அப்படிங்கிற எண்ணத்துல தான் நான் இருந்தேன். ஆனால் அதுக்கே இப்போ இவ உழ வைக்கிறான். யாரு? சுமிங்கிறவ. எந்த வார்த்தையுமே மதிக்கிறது இல்லை. ஒரு பையனுக்கு கல்யாணம் வைக்கணுமே, நான் இவ்வளோ தூரம் இறங்கி வந்திருக்கேன்ல, இவகிட்ட இருந்து இப்போ பச்சை கொடி காட்டி வாங்க வெளியே வர்றதுங்கிறது ஒரு சாதாரண விஷயமா? இப்போ வரைக்கும் நான் என் குடும்பத்தோட சேர்ந்து ஒரு சினிமாவுக்கு போயிருக்கேனா, இல்லை ஒரு தெப்பக்குளம், இல்லை ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு, இல்லை ஏதாவது அந்த அன்னைக்கு கூட சம்மந்தக்காரமா வீட்டில் விசேஷம் என்னைய கூப்பிட்டுருந்தா நானும் போயிருப்பேன். ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூட நாங்கள் 2 பேரும் தம்பதி சமேதையராக போக முடியுதா? அவள் ஒரு பக்கம் போகிறா, நான் ஒரு பக்கம் போகிறேன். பேரனுக்கு பிறந்த நாளா என் மையன் கூப்பிட மாட்டேங்கிறேன். வீட்டில் ஒரு நல்லது கெட்டதா, ஏன் அவன் கல்யாணத்துக்கு கூட என்னைய கூப்பிடல. இப்போ ரெண்டாவது கல்யாணம் பண்ணா பார்த்தீங்களா, அதுக்கு கூட கூப்பிடல. அந்த அளவுக்கு என் மேலே ரொம்ப ஒரு கேவலமான ஒரு அபிப்பிராயத்தை அவன் வச்சிருக்கேன். கேட்டால் என்ன சொல்கிறேன், கூத்தியா கூட இருக்கீங்க, நான் எப்படி உங்களை கூப்பிடுறது, 10 பேர் சொந்தக்காரன் வந்து நிற்பாங்க, உங்களை பார்த்துட்டு நீங்கள் வர்றதை பார்த்துட்டு அவங்க வராமல் போனாங்கன்னா எனக்கு தான் ப்ரெஸ்டீஜ் ப்ராப்ளம், அப்புறம் செஞ்சு வச்சது பூரா வேஸ்ட்டாக போயிடும், அதனால தான் உங்களை கூப்பிட்றது இல்லை அப்படின்னு அவன் ஒரு காரணம் சொல்கிறான். இதை விட இன்னும் ஒரு பெரிய கொடுமை என்ன தெரியுமா, தனி கொடுத்தனம் போய் இப்போ எத்தனை நாள் ஆச்சு, இப்போ இன்னையோட வந்து 2வது வாரம். ஒரு நாளாவது வீட்டுக்கு பால் காய்ச்ச வாங்க, இல்லை வேற ஏதாவது ஒரு பொருளை வாங்கிட்டு வாங்க, இல்லை வீட்டுக்கு வாங்க, சும்மாவாவது வாங்கன்னு கூட வாய் நிறையா கூப்பிட மாட்டேங்கிறான். கேட்டால் 11 மணிக்கு மேலே வாங்குங்கிறான். நைட்டு 11 மணிக்கு மேலே வாங்க, ஏன்னா வந்து பக்கத்தில் ஹவுஸ் ஓனர் இருக்காரு, நீங்கள் தான் எங்கள் அப்பான்னு சொல்லி நீங்கள் சொல்லிக்கிற வேணாம் அப்படின்னு சொல்லி என் கதையவே நானே சொல்கிறதுக்கு கேவலமாக இருக்குது. ஒரு பெத்த புள்ள தான் வீட்டுக்கு கூப்பிடுறதுக்கே இவ்வளவு யோசிக்கிறான். அப்போ அந்த அளவுக்கு நான் முட்டாள்தனம் பண்ணிட்டேன். என் சொத்து பத்தை எழுதி வச்சது தப்பு தான். அப்போவே பல பேர் சொன்னாங்க, ஏன் இன்க்ளூடிங் சூர்யா முதல் கொண்டு சொன்னான், நீ உன் வாழ்க்கையிலே பண்ண பெரிய முட்டாள்தனம் உன் சொத்தை போய் உன் பிள்ளைகளுக்கு வந்து என்னையவே கேட்காம 2 பேர் பேர்ல எழுதி வச்சதுதான்டா அப்படின்னு சொல்லி என்னைக்கே சொன்னான். இப்போ அதுபடி தான் நடக்குது. ஒரு வெளி ஃபங்க்ஷன், ஒரு பேரனுடைய பிறந்த நாள் விழா, அது கூட வந்து 10,000 பேர் வருவேன். சரி, அவங்கள அவங்க முன்னால் சொந்த பந்தம் முன்னால் என்னைய வந்து நீ வந்து வச்சு கேக்கு வெட்டுறதுக்கோ இல்லை அவனை பார்க்கறதுக்கோ அனுமதி கொடுக்க வேணாங்கிறது உன்னுடைய அபிப்பிராயம். நான் வந்து கூத்தியா வீட்டில் இருக்கேன் அதனாலன்னு சொல்கிறேன். சரி, இது உன் சொந்த வீடு தானே, உன் வாடகைக்கு இருக்கே சொந்த வீடோ, சொந்த வீட்டுக்கே வந்து இப்போ சொந்த வீடாக இருக்க போய் அவன் சும்மா இருந்தேன். இவ்வளோத்துக்கும் ஒரு இன்னொரு விஷயத்தையும் கூட நான் மறைச்ச விஷயத்தையும் சொல்லிடுறேன். அந்த மாடியை வந்து பூட்டி வச்சுட்டு சாவி எடுத்துகிட்டு போனவன் இப்போ வரைக்கும் என்ன ஏதுன்னு சொல்லி அந்த சாவியை கூட வீட்டில் கீழே கொடுக்கலையாம். கேட்டால் அவர் வந்து மேலே அங்கே வந்து உட்காந்துக்கிட்டு லைவ் போடுறதோ இல்லை வந்து இங்கே இந்த ரூமை யூஸ் பண்ணுறதோ வச்சுக்கிற கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போயிருக்கானா. இது வந்து சூர்யா காதுக்கு இப்போ வரைக்கும் போகலை. இந்த விஷயம் தெரிஞ்சால் என்ன ஆகும்? ஆக நான் அதை வச்சு தான் ஓட்டிக்கிட்டு இருந்தேன், இவளை பயமுறுத்திக்கிட்டு இருந்தேன். இங்கே பாரு, நீ ஏதாவது ஒன்று பண்ணுனா நான் நேராக கிளம்பி என் மையன் வீட்டுக்கு போயிடுவேன், அங்கே போய் மாடியில் வந்து எனக்குன்னு அந்த ரூமை கொடுத்துட்டாங்க, அங்கே வந்து நான் அதை யூஸ் பண்ண சொல்லிட்டேன்னு சொல்லி தான் இவ்வளோ நாளாக நான் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தேன். அவளும் அதை வச்சுக்கிட்டு சரி எங்கே நம்மளை விட்டுட்டு போயிட்டா இவர் வந்து மையன் வீட்டிலே செட்டில் ஆயிடுவாரோ, சுமி கூட சேர்ந்துருவாரோ அப்படிங்கிற ஒரு பயத்தில் வாழ்ந்தான். இப்போ இவன் ஓப்பனாக என் பொண்டாட்டிக்கிட்ட இப்போ கிட்ட சுமிக்கிட்ட சொல்லியிருக்கேன், மாடியிலாம் வந்து வந்து தங்கக்கூடாது, நான் பூட்டி சாவியை கொண்டு போயிடுவேன்னு சொல்லி கொண்டு போயிட்டானா. அப்போ என் குடும்பமே என்னை மதிக்கலை. இந்த சூழ்நிலையில் அவன் என் பையனுக்காக, சின்ன பையனுக்காக பணம் கொடுப்பானோ, இல்லை வந்து பத்திரிக்கை அடிக்கிறதுக்கு ரூபா தருவானோ, இல்லை கல்யாணத்துக்குன்னு சொல்லி இந்தாங்க ஒரு தொகை அப்படின்னு சொல்லி கொடுப்பானோ எனக்கு தெரியாது. நான் என்ன நினைக்கிறேன், என் சுமி வந்து கண்ணீர் விடுது, எப்படியாவது இவனுக்கு ஒரு காலகாலத்தில் கல்யாணத்தை பண்ணி வைங்க, பாவம் அவனும் எவ்வளவு நாள் தான் வந்து தனிமையிலேயே இருப்பேன், ஏதோ அவனுக்கு வர்ற வருமானத்தை பார்த்துக்கிட்டு ஒரு மெடிக்கல் ஷாப்பு வேலையோ வர்ற காசை வச்சுக்கிட்டு ஏன் வர்ற யூடியூப் வருமானத்தை வச்சும் ஏதோ நாங்கள் வந்து அந்த ஒரு சின்ன மருமகளை வர வச்சு ஏதோ எனக்கு வந்து இந்த தனிமையாக இருக்கிறது பிடிக்கல. என் மையன் இருக்கிற வரைக்கும் ஒரு மாதிரி இருந்தாங்க, பெரியவன் இருக்கிற வரைக்கும். அவன் வெளியே போனவுடனே வீடே வெறிச்சோன்னு போச்சு. பேரன் வர்றான், ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் இருக்கான். நேற்று கூட வந்தான், 7 மணிக்கு என்னை வீடியோ காலில் அவன்கிட்ட காட்டினாங்க. நானும் அவன்கிட்ட பேசினேன், லாலா நாளைக்கு வரும்போது எனக்கு முக்கோண பால்கோவா வாங்கிட்டு வாங்க, ஸ்வீட்டு வாங்கிட்டு வாங்க, சாக்லேட் வாங்கிட்டு வாங்க, எப்போலாலாம் வர்ற, எங்களை குற்றாலம் கூட்டு போலாலாம் அப்படின்னு சொல்லி அவனே வாய் திறந்து கேட்குறான். ஆக வெண்ணெய் திரண்டு வரும்போது பானையை உடைச்ச கதையா சுமி பண்ற விஷயங்கள் சுத்தமா எனக்கு பிடிக்கல. நான் என்ன சொல்றேன், ஒரு குடும்பமா வா போவோம். இப்ப சூர்யா நேற்று ஒரு விஷயம் சொன்னா அதை உங்ககிட்ட நான் சொல்லிடுறேன். இப்பவே இந்த போடு போடுறாளே, நீ வீட்டுக்கு போனாலே வீடியோக்குள்ள வரமாட்டேங்கிறா, ஒரு காப்பி டம்ளரை கொடுத்தா கூட ஏதோ தீண்டத்தகாதவனுக்கு வைக்கிற மாதிரி அப்படியே தூக்கி வைக்கிறா, தண்ணி எலி கொடுக்க சொன்னா கொண்டு வந்து நேராக கொடுக்க மாட்டேங்கிறா, தள்ளி விடுறா. ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு வீட்டில் இருக்கும்போதே இவ்வளவு அநியாயம் பண்றாளே, இவளை கூட்டிட்டு நீ குற்றாலம் செங்கோட்டைக்கெல்லாம் போனா நீ ஆசைப்பட்டு வீடியோ எடுக்கணும். இப்ப இந்த குடும்பத்தோட வர்றோம், நாங்கள் குற்றாலத்துக்கு போகிறோம், குளிக்க போகிறோம், செங்கோட்டைக்கு போகிறோம், அக்கா வீட்டுக்கு போகிறோம், மாப்பிள்ளை இது பொண்ணு பார்க்க போகிறோம்லாம் நீ சொல்லி வீடியோ எடுப்ப, எனக்கு தெரியும், லைவ் போடுவ. இவ எதுலையுமே வரமாட்டா, மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிருவா, அது சுகைலுக்கு பயந்துக்கிட்டு. உனக்கு இந்த இது தேவையா, இந்த டூர் தேவையா, இந்த பொண்ணு பார்க்குற விஷயத்துக்கு நீ போகணுமா? இப்போ அப்படியே நேற்று சூர்யா பேசுனதை கேட்கும்போது எனக்கே அது நியாயமாக தான் தெரியுது. இவளை கூட்டு போகாத, அதுக்கு பதிலாக உன் மகன், நீயே, உன் பெரிய மகன், நீங்கள் 3 பேரும் போங்க. போய் பொண்ணு வீட்டில் போய் பேசுங்க, பேசி இந்த மாதிரி வருதா அப்படின்னு சொல்லி பேசுங்கன்னு சொல்லி இவ ஐடியா கொடுக்குறா. ஆனால் அந்த ஐடியா வந்து ஒர்க் அவுட் ஆகாது. எப்போ இருந்தாலும் ஒரு தாய் தகப்பன் ரெண்டு பேரும் எங்களுக்குள்ள என்னதான் மனக்கசப்பு இருந்தாலும் எனக்கு வீடியோ முக்கியம் கிடையாது. ஏதோ போனோமா அப்படியே வீடியோ எடுத்து போட்டாலும் சூர்யாவுக்கு மன கஷ்டமாகும். நான் கூட என்ன நினச்சேன், இப்படி போய் வீடியோ நம்ம போவோம், குற்றாலம் போவோம், ஒரு குளிப்போம், ஒரு இடத்துல போய் பிரியாணி கடையில் போய் ரகுமத்து பார்டர் கடையில் போய் புரோட்டா சாப்பிடுவோம், சிக்கன் சாப்பிடுவோம், இதெல்லாம் வீடியோ எடுத்து அவ போடுவா. யாரு? சுமி. முந்திலாம் அப்படிதான் இருந்தா. எதா இருந்தாலும் என்னைய வீடியோக்குள்ள ஒரு சும்மா ஒரு நாள் எங்கேயோ டூ வீலரில் போனோம், அதையே வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணா. அதே மாதிரி வீட்டுக்குள்ள உட்காந்து சாப்பிட்டதை போஸ்ட் பண்ணா. அதே மாதிரி கார்ல என் பேரனை கூட்டு போனேன், அதை போஸ்ட் பண்ணா சுமி. அந்த சுமி செத்து போயிட்டா. இப்ப இருக்கிற சுமி புது சுமி, ட்ரெண்டிங் சுமி, சுகைல் சுமி, அப்படி மாறிட்டாங்க. எதனால வந்து என் கூட சேர்ந்து வீடியோவில் எடுக்கிறதும் இல்லை, என்னை எடுக்க விடுறதும் இல்லை. அப்படி இருக்கும்போது இவ கூட சேர்ந்து எப்படி நான் செங்கோட்டைக்கு போவேன், எப்படி வந்து என் மகனுக்கு பொண்ணு பார்ப்பேன்? அதுக்கும் இப்போ நான் ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் போடுறேன். சுமி, இந்த வீடியோவை நீ பார்ப்பேன்னு எனக்கு நல்லா தெரியும். இந்த வட்ட நான் இந்த வர்ற திங்கள் அல்லது செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை போல, ஏன்னா பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுபடி வர்ற வாரம், இந்த வாரம் இந்த அன்னைக்கு வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு விட்டுரு. ஏன்னா 3 நாளைக்கு அங்கே குற்றாலத்துலேயும் கூட்டமாக இருக்கும். நம்ம போகிறது பொண்ணு பார்க்க போகிறதோட குற்றாலத்துக்கு போவோம், குளிப்போம், ஏதாவது ஒன்று அப்படியே போயிட்டு வரத்தான் போகிறோம். பிள்ளைகளை என் பெரிய மகனுக்கு நான் ஃபோன் பண்ண போகிறேன், நீயும் வாடா, உன் சின்ன மருமக, உன் மகன், என் பேரன் எல்லாருமா போவோன்னு கூப்பிட போகிறேன். வந்தால் வந்து 2 நாளைக்காவது அங்கே போய் இருக்க போகிறோம். எப்படியும் ஹோட்டலில் ரூம் போட்டுட்டு என் தங்கச்சி வீட்டுக்கெல்லாம் போயிட்டு அங்கேருந்தே செங்கோட்டையிலேருந்தே பாம்பு கோயில் சந்தை, சுரண்டை எல்லாமே குற்றாலத்தில் இருந்துக்கிட்டே போய் எல்லார் வீட்டுக்கு போயிட்டு 2-3 நாளாவது ஆகும். ஏன்னா ஒரு நல்ல காரியம் அப்படிங்கும்போது 6 முறை போய் நல்ல பொண்ணாக பார்த்து முடிக்க வேண்டிய ஒரு சூழல். அப்படி இடத்துல வந்துக்கிட்டு நீ சுகைல் சுகைல்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன்னா வேலைக்கு ஆகாது. யாராவது உன் வீடியோவை பார்ப்பாங்க, பார்த்து நீங்கள் என்னங்க புருஷன் பொண்டாட்டி எங்கே வந்திருக்கீங்க, அந்த அம்மா உட்காந்துக்கிட்டு சுகையில் லவ் you புச்சு குட்டின்னுலாம் இருக்குது, உங்கள் குடும்பத்துக்கு எப்படி நாங்கள் பொண்ணு கொடுக்குறதுன்னு கேட்டு என்னை நாக்க கொடுக்குற மாதிரி ஒரு கேள்வியை கேட்டு விட்டாங்கன்னா என்னால் அந்த இடத்துல நாண்டுக்கிட்டு தொங்கிடுவேன். நான்லாம் எனக்கு மான மரியாதை முக்கியம். ஸோ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, வந்தா கலகலப்பா புருஷன் பொண்டாட்டி மாதிரி ஒரு 2-3 நாளைக்காவது நீ நடி, சுகைலுங்கிற கேரக்டர் தூக்கி ஓரமாக போடு, உன் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணு, நீ வீடியோ போட வேணாம், நீ ஒரு விளக்கமாறும் போட வேணாம், ஓரமாக தூக்கி செல்லை போடு, இல்லை என்கிட்ட கொடுத்துரு, இல்லை என் பெரிய பையன்கிட்ட கொடுத்துரு. 2-3 நாளைக்கு எனக்கு பொண்டாட்டியாக வாழு. ஓப்பனாக தான் சொல்கிறேன், கட்டின பொண்டாட்டியவே பொண்டாட்டியா வாழுன்னு சொல்லி ஒரு 2-3 நாளைக்கு நடின்னு சொல்றது நானாக தான் இருப்பேன். வாழ்க்கையில எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? கட்டின பொண்டாட்டி, தாலி கட்டின பொண்டாட்டி, உரிமையோட உள்ள பொண்டாட்டி, முறைப்படி நிக்கா பண்ண பொண்டாட்டியவே எப்பா உன்னுடைய இந்த சுகையில் மேட்டரெல்லாம் அப்புறமா வச்சுக்கப்பா, அவனுக்கு அப்புறமா லவ் you சொல்லிக்கப்பா, அவனை அப்புறமா புச்சி குட்டி செல்ல குட்டின்னு கொஞ்சிக்கப்பா, ஒரு 3 நாளைக்கு பிள்ளைக்கு பொண்ணு பார்க்குற வரைக்குமாவது நடிப்பான்னு சொல்றது நானாக தான் இருப்பேன். வாழ்க்கையில என்னைய மாதிரி ஒரு உத்தம புருஷனை பார்த்துருக்கீங்களா? பார்க்கறதுக்கு வாய்ப்பே கிடையாது, சான்ஸே இல்லை. அப்படி ஒரு புருஷன், அமோகமான புருஷன், கவரிமான் ராஜா, அந்த பரம்பரையில் வந்தவன். என்ன அவனை சொல்றீங்க? ஏன்னா கழுதைக்கு வாக்கப்பட்டுட்டோம், கணக்கு தானே முடியுமா? அதை மாதிரி சுமிங்கிறவ ஒரு எப்படி சொல்றது, ஒரு பொறுப்பு இல்லாத ஒரு தாயா இருக்கா. அவளுக்கு வந்து நான் தான் புத்திமதி, நான் சொல்றேன்னு இல்லையே, நீங்க போய் சொல்லுங்க. அண்ணன் தான் மனசார இறங்கி வந்துட்டார்ல, உங்களை கூட்டிட்டு குற்றாலத்துக்கு போறேன்ட்டாரு, பிள்ளைக்கு பொண்ணு பார்க்க வர்றேன்ட்டாரு. காலம் தடத்த தாமதமாக தாமதமாக அவருடைய உடல்நிலை தான் பாதிப்பாகிக்கிட்டு இருக்கு. ஏதோ அவர் உடம்புல நல்ல ரத்தம் ஓடுற வரைக்கும் பிள்ளைக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும்னு பாக்குறாரு. அதுக்கு உண்டான வேலைகளை பாருங்கக்கா, பாருங்க அத்தை, எங்க சுமியத்தை, எங்க சுமி அண்ணி, எங்க சுமி அக்கான்னு சொல்லி நீங்க தான் அவளுக்கு அட்வைஸ் பண்ணணும். பண்ணி அந்த மூளையில கொஞ்சம் புத்திமதி களிமண் இருக்கு பார்த்தீங்களா, அங்க உரைக்கிற மாதிரி 4 வார்த்தை சொல்லுங்க. அப்பயாவது அவ திருந்துறாளான்னு பார்ப்போம். சரியா? இதுதான் என்னோட முடிவு. குற்றாலத்துக்கு போந்த ரொம்ப பேர் சொன்னாங்க, நீ கதை விடுவ, அதெல்லாம் கூட்டு போக மாட்டேன், நடிக்கிற, ஏதாவது ஒரு சண்டையை போட்டுட்டு குற்றாலத்துக்கே வரமாட்டேன், பிள்ளைக்கு பொண்ணு பார்க்க மாட்டேன்னு சொல்லி அப்படியே அவாய்ட் பண்ணுவேன், உன் ட்ராமா உன் கண்டென்ட்டுக்கெல்லாம் நாங்க ஆளு கிடையாதும்பாங்க. நான் அந்த ஸ்டேஜெல்லாம் தாண்டிட்டேன். மக்களுக்கு நல்லது செய்யணும்னா செய்வேன். பிரியாணி வாங்கி கொடுப்பேன்னா கொடுப்பேன், அரிசி வாங்கி கொடுப்பேன்னா கொடுப்பேன். அடுத்து இந்த சைக்கிள் இவ விஷயத்துக்கு வர்றேன். ஒன்று சண்டி குதிரை, ஒன்று வந்து ரவுடி குதிரைன்னு சொன்னேன்ல, ரவுடி மாடு, அந்த மாட்டுக்கு வர்றேன். ஏ அறிவு கெட்ட மாடே, கூமுட்ட மாடே, ஒரு மனுஷன் வந்து கெட்டவேங்கிறத ஒரு நிமிஷத்துல பேர் வாங்கிடலாம். ஒரு நல்லவன் பேர் வாங்குறதுக்கு பல மாசம் ஆகும். இந்த சூர்யாங்கிறவ கெட்டவங்கிற முத்திரையிலே வாழணும்னு நினைக்கிறா போல. நான் கேட்கிறேன், உன் கை காசை கொடுத்து நீ யாருக்கும் செஞ்சியா? அந்த பொண்ணு அசினா வேர்ல்டுங்கிற பிள்ளைக்கு ஏதோ அவன் பரலோகம், அவன் கொஞ்சம் ஒரு ரெண்டு பணத்தை போட்டு விட்டான், அவன் அந்த அரிசியை வாங்கி கொடுத்தான், ஒரு ஆப்பிளை வாங்கி கொடுத்தோம், ஜாமெட்ரி பாக்ஸை வாங்கி கொடுத்தோம், எல்லாம் பண்ணணும். அதே மாதிரி ஒரு அந்த பிள்ளை என்ன கேட்டுருச்சு, ஒரே ஒரு சைக்கிள், என் பசங்க இங்கேருந்து போயிட்டு வர்றதுக்கு ரொம்ப தூரம் போகிறாங்கன்னே, அவங்க ஒரு நடந்து போகிறத பார்க்கும்போது எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குனே, அவரும் ஆட்டோ ஓட்டுறவர், திடீர்னு ஒரு நாள் போய் இறக்கி விடுறாரு, ஒரு நாள் சவாரி, அவர் ஸ்கூல் சவாரி அடிக்கிறவர் எங்கிட்ட வெளியே போயிடுறாரு, எங்களுக்காக முடிஞ்சா ஒரு பழைய சைக்கிள் வாங்கிட்டாங்கன்னு சொல்லி தானே கேட்டாங்க. இதில் என்ன தப்பு இருக்குது? என்னைய கேட்காம நான் நேற்று நைட்டு உண்மையிலே கடவுள் மேலே ஆணையாக சொல்கிறேன், என் தாய் மேலே சத்தியமாக, எங்கள் அம்மா மேலே ஆணையாக சொல்கிறேன், நான் வந்து கவனிக்கலை, தூங்கிட்டேன். நான் ஏற்கனவே டயர்டு, மத்தியானம் நேற்று தூங்கலை, தூங்க போன நேரம் பத்திரிக்கை வைக்க வந்துட்டாங்க, அதனால வந்து பாதி தூக்கத்திலே எந்திரிச்சிட்டேன், 10 நிமிஷம் கூட தூங்கலை. நைட்டு போனவே அந்த 9 மணியில இவ போட்டுக்கிட்டு இருக்க நேரத்தில் இவ கமெண்டை வேற அழிக்க வேணான்ட்டா, ஸ்பேனர் இல்லைன்ட்டா. ஸோ நான் என்ன பண்ணேன், படுத்து தூங்கிட்டேன்.
தூங்கி எந்திரிச்சு பார்க்கும்போது இவ லைவை முடிச்சிட்டா, ஒரு 3/4 மணி நேரத்தில் முடிச்சிட்டா. நான் லைவ் என் லைவை 10 மணிக்கு போடுறேன். பார்த்தா அந்த அசினா வேல்டுங்கிற பிள்ளை கமாண்டு போடுது. அண்ணே என்னண்ணே இப்படி இந்த அக்கா அப்படி சொல்லி காட்டிக்கிட்டு இருக்காங்க, எங்களை அசிங்கப்படுத்துறாங்க, செஞ்சும் பிரயோஜனம் இல்லாமல் போயிருச்சனே அப்படின்னு சொல்லும் போது தான் எனக்கே தெரியுது. இவ சூர்யா உட்காந்துக்கிட்டு தேவையில்லாத வார்த்தைகளை விட்டு, ஏன் நீங்கள் தான் ஆட்டோ ஓட்டு வச்சிருக்கீங்கல்ல, டிவி கட்டுறீங்கல்ல, ஏன் உங்களால் சைக்கிள் வாங்க முடியாதா அப்படின்னு சொல்லி கேட்டால், ஏன் உங்ககிட்ட காசு இல்லையா, உங்ககிட்ட யூடியூப் வருமானம் வரலையா, ஒன்றுக்கு 2 பேர் சம்பாதிக்கிறோமே, நான் தான் வந்து கத்தி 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 தொண்டை தண்ணி போக ஆன்லைனில் பிச்சை எடுத்து பிச்சை எடுத்து உனக்கும் சூப்பர் சாட்டு காசுலேருந்து யூடியூப் வருமானம் முதற்கொண்டு எல்லாம் தானே தள்ளுறேன். நீயே இவ்வளோ தூரம் காசு வச்சிருக்கிறவ, ஒரு பகுமான வாழ்க்கை வாழ்றவ, ஏசிலேயே 8000 ரூபாய்க்கு ஏசி பில்லு கட்டுறவ, நீயே இன்னமும் பிச்சை எடுத்துக்கிட்டு திரியும் போது அந்த பிள்ளைங்க இல்லாத பிள்ளைங்க உனக்கு தெரியுமா? அந்த பிள்ளைய நீ முன்ன பின்ன பார்த்துருக்கியா? நானே இது வரைக்கும் பார்த்ததில்ல. அவங்க கஷ்டப்படுற குடும்பமோ இல்லை கஷ்டப்படாத குடும்பமோ அது தேவையில்லை. அவங்களுக்குன்னு சொல்லி நம்ம செய்கிறோம்னு சொல்லிட்டோம். சொன்னதுக்காகவாது ஒரு சின்னதாக அவங்க என்ன புது சைக்கிள் போய் ஹீரோ கம்பெனிலையோ இல்லை வந்து ஏதாவது ஒரு அது என்ன கம்பெனி பிஎஸ்ஏ சைக்கிளோவா அப்படி கேட்டாங்க, புதுசாக ஸ்போர்ட்ஸ் சைக்கிளை கேட்டாங்க. ஏதோ உங்களால் முடிஞ்சதை வாங்கி கொடுங்கன்னா நீ வாங்கி கொடுக்க போகிறது கிடையாது. ஒன்று தான் படுக்கணும், இல்லைன்னா தள்ளி படுக்கணும். செய்யறவங்களையும் செய்ய விடாமல் தடுக்கக்கூடாது. இதை நான் நேற்றே வந்து 10 மணி லைவ்ல வன்மையாக கண்டித்தேன். பார்க்குறவங்க பார்க்காதவங்க எனக்கு தெரியாது. அதனால அவள் பேசின பேச்சுக்கு நான் அந்த பொண்ணுக்கிட்ட மன்னிப்பு கேட்குறேன். ஹசினா வெல்டுங்கிற பொண்ணுக்கிட்ட நான் அந்த பிள்ளைகிட்டையும் அந்த பசங்க அந்த பையன் பார்க்கும்போது என் மயன் மாதிரி இருந்தான். என் மகன் இறந்து போன பையன் அன்வர் இருக்கான் பார்த்தீங்களா, அவனை மாதிரியே முகச்சாடை இருந்துச்சு. நேற்று நீங்களும் 6 மணி லைவ்ல பார்த்துருப்பீங்க. அதுக்காக தான் சரி நம்ம மகன் இருந்தால் நம்மளை வாங்கி கொடுக்க மாட்டோமா, அவனை அப்படி தான் நடக்க விடுவோமா, சரி தங்கச்சி பிள்ளைய தான் பிள்ளையா நம்ம பார்க்குறோம், என் மாப்பிள்ளை மாதிரி தான் அவனையும் நான் நினைக்கிறேன். அப்படிங்கும்போது அவனுக்குன்னு சொல்லி சரி ஏதோ ஒன்று ஒருத்தவங்க தெரிஞ்சோ தெரியாமையே கேட்டாங்க, வாய் விட்டு செய்கிறது தான் முறை, அதான் கடமை. இப்பயும் சொல்கிறேன், எனது நண்பர்களே, மாப்பிள்ளைகளே, சகோதரிகளே, உங்ககிட்ட யாருக்கிட்டையாவது ஒரு பழைய சைக்கிள் வீட்டில் ஓடாமல் ஓரத்தில் இந்த மாடிப்படிக்கு ஓரத்துல எல்லாம் சாச்சு போட்டிருப்பாங்க, வாங்கி வாங்கி வந்து நிறையா வீடுகளில் சும்மா கிடக்கும். நானே பார்த்துருக்கேன். என்கிட்டயே அந்த மாதிரி 2-3 சைக்கிள் இருந்துச்சு. நான் அப்போ வந்து எனக்கு யாரையும் தெரியாது, நான் விற்றுட்டேன். கடைக்கு போய் இரும்புக்கு எடைக்கு போட்டேன். இதை மாதிரி வந்து யாருக்கிட்டையாவது வீட்டில் பழைய சைக்கிள் ஓரத்தில் வீட்டில் கிடந்துச்சுன்னா எனக்கு என் நம்பருக்கு 9952118187 அப்படிங்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா பண உதவி செய்கிறதா இருந்தாலும் நீங்கள் என் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அவங்களுக்கு வாங்கி ஒரு சைக்கிளை கொடுப்போம். ஏன்னா என் மனசுக்கு ஒரு பொருள் வாங்கி கொடுத்துருவோம். ஏன்னா இவ வந்து யாராக இருந்தாலும் எடுத்தெறிஞ்சு பேசிடுவா, எனக்கு அப்படி பேச மனசு வராது. அவங்களுக்கு வந்து இன்னும் சிறப்பாக நல்லபடியாக செஞ்சு கொடுக்கணும் தான் எனக்கு தோணும். உங்கள் வீட்டில் ஏதாவது பழைய சைக்கிள் இருந்தால் ஓரத்தில் மூலையில் சாத்தி வச்சுருந்தீங்கன்னா 2 பே போட்டு விட்டு லாரியில் புக் பண்ணி எனக்கு ரிசிப்டை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் போய் அதை வந்து காசை கொடுத்து 2 பே போடுறத நான் வாங்கி கூட கொஞ்சம் சர்வீஸ் ஓவர் ஆயிலிங் பார்த்து அந்த பிள்ளைகளுக்கு கொடுத்துட்றேன் நான். பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம். நம்மளால் முடிஞ்ச உதவிகளை செய்வோம். யார் என்ன சொன்னாலும் நம்ம இதில் இருந்து நம்ம தவறக்கூடாது. இப்போ தான் எனக்குன்னு சொல்லி நல்ல பேர், நல்ல அபிப்பிராயங்கள் மக்கள் மத்தியிலையும் என் தங்கச்சி மத்தியிலையும் வந்துக்கிட்டு இருக்கு. அதை கெடுக்கிறது தான் இவ பொழப்பு. இதில் நான் பார்த்துக்கிறேன், சரியா? நீங்கள் யாராவது முன் வந்தவங்க இருந்தீங்கன்னா அந்த குழந்தைகளுக்காக ஒரு சைக்கிள், பழைய சைக்கிள் இருந்தால் நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள் எனக்கு. அண்ணன் இந்த இடத்துல சைக்கிள் வச்சுருக்கேன், நான் அனுப்பி விட்றேனே, வாங்கி கூட நீங்கள் ஏற்றி விட்டுருங்கன்னே சொல்லுங்கள். நான் கூப்பிட்டு அந்த பிள்ளைகளுக்கு கொடுக்குறேன், பார்த்துக்கிறேன். ரைட்டுங்களா? இல்லை பணமாக உதவி செஞ்சாலும் செய்யுங்க. வாங்கி அந்த பிள்ளைகளுக்கு ஒரு சைக்கிளை வாங்கி நம்ம கொடுப்போம். யாரு கண்டா பழைய சைக்கிள் கேட்டவங்களுக்கு புது சைக்கிளே ஆண்டவன் கொடுத்தாலும் கொடுப்பான். கடவுள்னு ஒருத்தர் இருக்கிறார்ல, அல்லான்னு ஒருத்தர் இருந்தாருன்னா, கர்த்தர்னு ஒருத்தர் இருந்தாருன்னா, கடவுள்னு ஒருத்தர் இருந்தாருன்னா கண்டிப்பாக அந்த குழந்தைகளுக்கு நல்ல ஒரு புது சைக்கிளே கிடைக்கும். எதுக்கு பழைய சைக்கிள் பழைய சைக்கிள்னு சொல்லணும்? புது சைக்கிளே ஒன்று வாங்கி ப்ரெசென்ட் பண்ணுவோம். சில பேர் வயிற்றுச்சலுக்கு நம்மளே வந்து தீனி போடுவோம். சில பேர் வாயிலே வயிற்றுச்சல் உளுந்தாதான் நல்லதே நடக்கும். இவங்களுக்கு செய்யறதுனால இந்த மாதிரி பொறாம குணம் உள்ளவங்களுக்கு ஒரு புத்திமை கிடைக்கும், பாடம் புகட்டப்படும். கண்டிப்பாக சூர்யாவுக்கு ஒரு நல்ல பாடம் போட்டோம்னு நினச்சிங்கன்னா யாராவது ஒரு புண்ணியவன், யாராவது ஒரு நல்லவங்க ஒரு சைக்கிள் ரெடி பண்ணி கொடுங்க. இவன் மூஞ்சில நம்ம கறியை பூசுவோம், கண்டிப்பாக நடக்கும். ஓகே நண்பர்களே, நன்றி. நான் சொன்னதில் ஏதாவது தப்பு இருந்தால் மன்னிச்சுக்கோங்க, கரெக்டாக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? வழக்கம் போல் அந்த துப்புற வேலை மாத்திரம் வைக்காதீங்க. திருந்துறவனை திருந்த விடுங்க. துப்பிக்கிட்டே இருக்கிறதுனால ஒரு பிரயோஜனம் இல்லை. கமெண்ட் போட தெரியாதவன், கற்பனை வளம் இல்லாதவன் தான் துப்பிக்கிட்டே இருப்பேன். மாவட்ட வாரியா நல்ல கமெண்ட் போட்டால் நல்ல விஷயங்கள் செய்ய முன் வந்தால் என்கரேஜ் பண்ணுங்க, டிஸ்கரேஜ் பண்ணாதீங்க. ஓகேவா? Take care, bye.